Hi guys, TNUSRB police test batch 2.0 இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 டெஸ்ட் இருக்குது. கிட்டத்தட்ட 1100 கேள்விகளுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த தேர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வுகள் 10, தமிழ் தகுதி தேர்வுகள் 5 இடம்பெறப்போகுது. இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் தான். முதலில் 7 நாட்கள் அட்மிஷன் போடுறவங்களுக்கு வந்து 4 திருப்புதல் தேர்வுகள் இலவசமாக வழங்கப்படும் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த 4 திருப்புதல் தேர்வுகளில் ஒரு அறிவியல் தேர்வு, ஒரு சமூக அறிவியல் தேர்வு, 2 உளவியல் ப்ளஸ் கணித தேர்வுகள் இருக்கும். ஸோ வினாத்தாள்கள் எல்லாம் உங்களுக்கு PDF முறையில் வழங்கப்பட்டுரும். ஷெடியூல் வந்து PDF வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்காக வச்சிருக்கோம். ஸோ கிளிக் பண்ணி ஷெடியூல் பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணணும் இருந்துச்சுன்னா டெஸ்ட் பேட்ச் ஜாயின் லிங்க்கும் கீழே தான் வச்சிருக்கோம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. எதனா உங்களுக்கு டவுட் என்னும் போது கீழே டிஸ்பிளே ஆகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 7200400395 அல்லது 7200400399. Thank you.
Hi police, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம ஆல்ரெடி அறிவியலுக்கான ஒரு ஷார்ட்கட் பார்த்துருந்தோம். அதே போல இன்று நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNUSRB PC 2022 தேர்வுக்கான சமூக அறிவியல் பாடப்பகுதியிலிருந்து சில விஷயங்கள், அதாவது போர்களும் அதற்கு அதை நடைபெற்ற வருடங்களுக்கான சில ஷார்ட்கட்ஸ் தான் பார்க்க போறோம். அதாவது முக்கியமான சில போர்கள், இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால நம்ம எல்லாத்தையுமே வந்து என்ன பண்றது, புக்ல இருந்து படிச்சு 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 குத்தி குத்தி படிப்பீங்க, ஆனால் ஞாபகம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் இல்லாத ஒரு சில விஷயங்களை நான் சொல்ற ஒரு சில கருத்துக்கள் மூலமா அதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு 5 அல்லது 6 7 நிமிட வீடியோவில் உனக்கு பயனுள்ளதா இருக்கும். நீ அதுக்கப்புறம் ரிஸ்க் எடுத்து படிக்கணுன்ற அவசியமும் இருக்காது. ஓகேவா? அதனால தான் இந்த மாதிரி ஷார்ட்கட் சீரிஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த சீரிஸ் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். ஓகேவா? ஸோ ஃபைன். இன்னைக்கு நம்மளுடைய ஷார்ட்கட்ல பார்க்க போறது ஃபர்ஸ்ட் முதல் தரையின் போர். நான் ஆல்ரெடி வந்து ஒரு எபிசோட்லேயே சொல்லியிருந்தேன், தரையின் போர் அப்படின்னும் போது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தரைன் அப்படின்னா நான் என்ன ஞாபகம் வச்சுக்க சொன்னேன்? ட்ரெயின் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். தரைன்னா ட்ரெயின், ட்ரெயின் தரைன் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. ட்ரெயின் எப்படி போகும்னு சொன்னேன்? நேரா போகும். அப்ப ட்ரெயின் நேரா போகும், நேரா போகும், சில நேரங்கள்ல வளையும், திருப்பி நேரா போகும். ஓகேவா? நேரா போகும், நேரா போகும், சில நேரங்கள்ல வளையும், திருப்பி நேரா போகும். அப்ப தரையின், முதல் தரையின் போர், முதல் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட், ஸோ ஃபர்ஸ்ட்ல தான் ஆரம்பிக்கணும். ஸோ முதல் 1 1 9 1. முதல்னும் போது இங்கேயும் முதல் தான், முதல்ல ஆரம்பிச்சு முதல்லே முடியும். அப்ப ட்ரெயின் நேரா போய் நேரா போய் இப்படி வளைஞ்சு திருப்பி ஒண்ணுலேயே முடியும். அப்போ 1191 தான் முதல் தரையின் போர் நடைபெற்ற ஆண்டு. கீழே இரண்டாம் தரையின் போர் கேட்டிருக்காங்க. அப்ப இது ரெண்டாவது ட்ரெயின். முதல் ட்ரெயின் ஒண்ணுல முடிஞ்சா ரெண்டாவது ட்ரெயின் எதுல முடியும்? ரெண்டுல முடியும். அவ்வளவுதான். அப்ப முதல் ட்ரெயின் 1, ரெண்டாவது ட்ரெயின் 2, ஜோடி வந்துருச்சா? அப்ப முதல் தரையின் போர் நடைபெற்ற ஆண்டு 1191, இரண்டாவது தரையின் போர் நடைபெற்ற ஆண்டு 1192. ஓகேவா? சோ ஈஸி. இந்த ரெண்டு விஷயத்தை படிச்சிட்டோம். அடுத்தது முதல் பானிபட் போர், இரண்டாம் பானிபட் போர், மூன்றாவது பானிபட் போர். பானிபட் போரின் வரிசைகள் ரொம்ப முக்கியம். அது எந்த அரசர்களுக்குள்ள ஏற்பட்டதுன்றது ரொம்ப முக்கியம். சோ இந்த அரசர்கள் எந்தெந்த அரசர்களுக்குள்ள ஏற்பட்டதுன்றதை நீங்க கொஞ்சம் பாருங்க. சோ இன்னைக்கு நான் வருடங்கள் மட்டும் தான் இதுல பார்க்க போறோம். ஓகேவா? சோ முதல் பானிபட் போர். பானி அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. பானி பூரி சாப்பிட்டிருக்கீங்க. அப்ப பானின்னா வேற ஒண்ணும் இல்ல, தண்ணி தான் பானின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில. அப்ப ஹிந்தியில தண்ணியோட பேர் தான் என்ன? பானி.
தண்ணீர் எங்க இருக்கும்? ஆத்துல இருக்கும் சார். ஆறு எல்லா இடத்துலயும் இருக்கும் சார். ஆமா, நம்ம ஒரு ஃப்ளோ ஆஃப் ரிவர் வந்து பார்க்கலாம். ஏன்னா ரிவர்லாம் போய் அங்கதான் போய் கடல்லே கலந்து கடல்ன்றது ஒரு உருவாகுது. அப்ப சாதாரணமா ரிவர் தான் ஃபர்ஸ்ட் சோர்ஸ் ஆஃப் வாட்டர். அப்ப பானினா தண்ணி, தண்ணினாலே ஆறு. அப்ப இது எல்லா வருடங்களையும் ஆறு என்பது முக்கியமாக இடம் பெற்றிருக்கும். அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்ப பானிபட் போர்னாலே கண்டிப்பா எது இருக்கணும்? ஆறு இருக்கணும். அதுல முதல் இந்த இரண்டு பானிபட் போர்களும் 1500 அந்த காலகட்டங்கள்ல தான் இடம் பெற்றுச்சு. முதல் இரண்டு பானிபட் போர்களும் 1500 என்ற காலகட்டங்கள்ல. மூன்றாவது பானிபட் போர் மட்டும் 1700 என்ற காலகட்டத்தில் ஏற்பட்டுச்சு. அப்ப பானினாலே தண்ணீர், எல்லாத்துலயும் கண்டிப்பா ஆறு இருக்கணும். இப்ப வரையும் நம்ம ஆறு எடுத்துட்டு வரல, இதுக்கு மேலதான் ஆறு எடுத்து ரிலேட் பண்ண போறோம். சோ முதல் பானிபட் போர், இரண்டாவது பானிபட் போரும் 1500கள்ல நடைபெற்றது. மூன்றாவது பானிபட் போர் 1700ல நடைபெற்றது. சோ இந்த 1500ல எந்த வருஷம் நடைபெற்றது? 26. 6. அப்ப 6 தண்ணீர்னாலே 6 இருக்கணும். இரண்டாவது பானிபட் போர் 1556, மூன்றாவது பானிபட் போர் 61. அப்ப எல்லாத்துலயும் எது இருக்கு? 6 இருக்கு. அப்ப 6னா தண்ணி. அப்ப முதல் பானிபட் போர் 1526, இரண்டாவது பானிபட் போர் 1556, மூன்றாவது பானிபட் போர் 1761. அப்ப 6ன்ற நம்பர் இருந்தா அதை பிக் பண்ணிட்டு ஈஸியா போயிட்டே இருக்கலாம். சோ அது மட்டும் கொஞ்சம் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆறுகள்ல கூட ஏறு வரிசை 26ல இருந்து 56, 56ல இருந்து 61, இப்படிதான் முதல், இரண்டாவது, மூன்றாவது. ஏன்னா மூணுமே ஆப்ஷன்ல வைக்கலாம் 6. ஸோ மூணுமே வச்சுட்டாங்க நான் எப்படி சார் கன்ஃபியூஸ் ஆகும்னா, பெரிய நம்பர் மூன்றாவது, அதுக்கு ரெண்டாவது சின்ன நம்பர் ரெண்டாவது, அதுக்கு சின்ன நம்பர் முதலாவது, அவ்வளவுதான். ஓகே, அடுத்தது பிளாசி போர். இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா இருட்டறை துயர சம்பவம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிளாசி இருட்டறை துயர சம்பவம். இன்னொன்னு பக்சார் போர், இதுவும் சொல்லுவாங்க. சோ பிளாசினா இருட்டறை துயர சம்பவம். என்ன சார் இருட்டறை துயர சம்பவம்? ஓகேவா, என்ன சார் இருட்டறை துயர சம்பவம்? அது என்னன்னா வேற ஒண்ணுமே இல்லம்மா. 1757 எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, நான் எந்த ஆட்சின்லாம் மென்ஷன் பண்ண விரும்பல, ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு சில ஆட்சிகள் வந்து நம்ம ஆண்ட பொழுது 2 மணி நேரம் பவர் கட் கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? 2 மணி நேரம் பவர் கட் பண்ணுவோம். 2 மணி நேரம் இல்லை, ரொம்பவே இருந்துச்சு. ஆனா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து ஒரு 2 மணி நேரமாவது பவர் கட் மேக்சிமம் இருந்துச்சு ஒரு நாளைக்கு. அப்போ மின்வெட்டுகளால நம்ம வந்து ரொம்பவும் பாதிப்படைஞ்சோம், தொழிற்சாலைகள் பாதிப்படைஞ்சிச்சு, நிறைய இருந்தது. அந்த 2 மணி நேரம் பவர் கட்ல நம்ம எல்லாருமே என்ன இருந்தோம்? இருட்டறையில தான் இருந்தோம், இருட்டிட்டு இருந்துச்சு. அதுதான் பிளாசி போர். அப்போ அந்த 2 மணி நேரம்ன்றது 5ல இருந்து 7, 2 மணி நேரம், 5 to 6, 6 to 7. Night ஆனா டே 5 மணி ஆனோடனே பவர் கட் பண்ணிட்டீங்களேப்பா, 5 to 6, 6 to 7, எப்பதான் 7 மணி வருமோ அப்படின்னு உட்காருவோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்பரும் பாரு, ஃபேன்ஸே 7 தான். 7ல இருந்து 5, இல்ல 5ல இருந்து 7, 7 1756. இதுதான் எதுக்கு? பிளாசி போர். பக்சார் போர் 1764. பக்சார் போர் என்ன? 1764. எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுனா, இந்த 6ஐயும் 4ஐயும் கூட்டினா என்னம்மா? 6ஐயும் 4ஐயும் கூட்டினா 10, 10.
10 பக்கு, ரெண்டு ஒரே மாதிரி இருக்கா? 10 பக்கு. அப்ப பக்சார் போர் எப்பொழுது? 1764. இது பிளாசி போர் எப்பொழுது? 1757. ஓகேவா? பிளாசி போரோட இன்னொரு பெயர் இருட்டறை துயர சம்பவம். அதனாலதான் 2 மணி நேரம் பவர் கட்டி இருட்டறையில இருப்போம். பக்சார் 6 4 10, அதுக்கு தெரியாதவன் மூஞ்சில பக்கு. ஓகேவா? அடுத்தது கன்னோஜ் போர், கான்வா போர், ஹால்டிகட் போர். ஓகேவா? கன்னோஜ் அது எப்படின்னு பார்க்கும்பொழுது இது 1540. இதுவும் ஒரு எபிசோட்லயே நான் ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். என்னன்னு சொன்னா நம்மளுடைய பாட்டிகள் 14 இருக்குல்ல, 14 இருக்குல்ல, நம்மளுடைய பாட்டிகள் 14னா பாட்டி. அந்த பாட்டிகள் என்னன்னு சொல்லுவாங்க? கண்ணி புஜி, கண்ணோ புஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கண்ணே புஜி ரெண்டுத்தையும் சேர்த்தா கண்ணோஜ். ஓகேவா? நம்ம பாட்டிகள் தான் நம்மள அப்படிலாம் கொஞ்சுவாங்க. இப்ப இருக்க அப்பா அம்மா எல்லாம் அப்படி கொஞ்சதே இல்லை, எருவ மாடு எங்க இருக்க வந்து தொலை அப்படின்னு தான் திட்டுறாங்க. ஸோ அதனால கண்ணோஜ் அப்படின்னு சொல்லும் போது கண்ணோஜ் பாட்டிங்க தான் நம்ம வேற ரொம்ப என்னதான் தப்பு பண்ணாலும் அப்பா அம்மாவாவது நம்ம மேல எவ்வளவு பாசமா இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல கண்டிச்சிடுவாங்க. ஆனா பாட்டிங்களும் தாத்தாங்களும் கண்டிக்கலாம் மாட்டாங்க. அப்பாடா நம்ம பேரை நம்ம பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு பாசமழை தான் பொழிவாங்க. ஸோ கண்ணோஜ் கண்ணே புஜின்னு யார் சொல்லுவாங்க? பாட்டிகள். ஸோ 1540. கான்பா போர், கான் நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி தான் 1527. ஸோ இந்த 27ன்றது ஜாதகம் ஜோசியத்தின் அடிப்படையில் நட்சத்திரங்களின் எண்ணிக்கை 27. ஜோசியத்தின் அடிப்படையில் எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கு? 27 நட்சத்திரங்கள் இருக்கு. ஓகேவா? அந்த 27 நட்சத்திரங்கள் இருக்குன்னா கான் அப்படின்னாலே அமீர் கான், சல்மான் கான், ஷாருக் கான், இந்த மாதிரி நிறைய கான்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் யாரு? பாலிவுட் உச்ச நட்சத்திரங்கள், பாலிவுட்டை சேர்ந்த நட்சத்திரங்கள். அப்ப கான் வா போர் அப்படின்னாலே 1527. கான்னாலே கான்ன்றது ஒரு நட்சத்திரங்கள், அவர்கள் திரைத்துறையை சேர்ந்த நட்சத்திரங்கள். அப்ப நட்சத்திரம்னாலே 27 நட்சத்திரத்தை தான் முடியும். ஸோ 1527. ஹால்டிகாட் போர், ஹால்டிகாட் போர் 1576, 1576. இதுதான் ஹால்டிகாட் போர். பார்க்கறதே hall ticket, hall ticket, hall ticket அப்படின்ற மாதிரி இருக்கா? ஹால் டிக்கெட்னா என்னென்னு இருக்கு? ஹால் டிக்கெட்ன்ற மாதிரி ஸ்பெல்லிங் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஹால் டிக்கெட் அப்படின்னா ஹால் டிக்கெட் படி உட்கார வைப்பாங்க, ஆர்டரா தான் உட்கார வைப்பாங்க. ஹால் டிக்கெட்ல என்ன நம்பர் இருக்கோ திடீர்னு பிட் அடிச்சா என்ன பண்ணுவாங்க? ஏய் நீ எழுந்துரு, நீ இப்படி வா, நீ பின்னாடி போ. அப்போ 5 6 7ன்னு உட்கார்ந்து இருந்தாங்க தொடர்ந்து. அவங்க பிட் அடிச்சதுனால மாத்தி உட்கார வச்சுட்டாங்க. 5 7 6 தொடர்ந்து இருக்கக்கூடிய நம்பர்ஸ் மாத்திட்டாங்க. அப்ப டீச்சர் வந்து 5 6 7ன்னு உட்கார வேண்டியவங்கள 5 7 6ன்னு உட்கார வச்சுட்டாங்க. அப்ப ஆல் டிக்கெட் போர் என்ன? 1576. சோ இது ஒரு ஷார்ட்கட் பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் முதல் தரையின் போர். தரையினாலே ட்ரெயின்னு சொன்னேன். ட்ரெயின்னா நேரா போய் நேரா போய் வளைஞ்சு நேரா போகும். ஸோ 1192. இரண்டாவது தரையின் போர், முதல் தரையின் போர் முதல்ல முடிஞ்சதா, இரண்டாவது தரையின் போர் ரெண்டுல தான் முடியும். ஸோ 1192. அடுத்தது பானிபட். பானினாலே தண்ணி. ஸோ தண்ணினாலே 6 கண்டிப்பா இருக்கணும். முதல் பானிபட் போர் 1526, இரண்டாவது பானிபட் போர் 1556, மூன்றாவது பானிபட் போர் 1761.
அடுத்தது பிளாசி போர். பிளாசி போரோட இன்னொரு பேர் இருட்டறை துயர சம்பவம். நம்ம கரண்ட் இல்லாம எப்ப இருப்போம்? 2 மணி நேரம் பவர் கட்ல இருந்தோம். ஸோ 1757. எல்லாத்துக்குமே வித்தியாசம் 2 2, 7க்கு 5க்கு 2, 5க்கு 7க்கு 2. அடுத்தது பக்சார் போர். பக்சார்னாலே 10, பக்கு 10. ஓகேவா? 1764. 6 4 கூட்டினா 10. கண்ணோஜ் கண்ணே மணியே புஜின் கொஞ்சம் பாட்டி. ஸோ 1540. கான்வா போர். கான்வானாலே கான்கள், உச்ச நட்சத்திரங்கள். ஸோ 1527. ஹால்டிகாட் போர். ஹால்டிகாட் அப்படின்னும் போது ஹால் டிக்கெட். ஸோ 1576. மாத்தி மாத்தி உட்கார வச்சுருவாங்க. முடிஞ்சிருச்சா இந்த வருஷம்? ஓகேவா? Thank you. இது வந்து கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இயர்ஸ்லாம் கொஞ்சம் மெமரைஸ் பண்றதுக்காக தான். இன்னும் சில வருடங்களையும் நாங்கள் அதுக்கப்புறமா சொல்லுங்க, கேளுங்க எது எது வேணும்னு அதை கேட்டுங்க. ஷார்ட்கட்ஸ் வேணா நாங்கள் போடுறோம். ஓகேவா? Thank you.